Hi viewers, welcome to Vijay Real Estate. நம்ம இப்போ பார்க்குற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் அருமையான ஒரு விவசாய நிலம் தான் பார்க்குறோமுங்க. நல்ல ஒரு மண் வளம் கொண்ட பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. லேண்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம லேண்டை தொட்ட மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பெல்லாம் எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால தான் தென்னந்தோப்பெல்லாம் வந்து பச்சை பசேர்னு பசுமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு விவசாய லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா மடத்துக்குளம், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தாளையம், அதாவது பொள்ளாச்சி டு பழனி போகிற பைபாஸ் ரோட்டு மேலே தாளையம்ங்கிற இடத்துலேருந்து நேராக தாராபுரம் போகிற ரோட்டில் போனோம்னா ஒரு 6 கிலோமீட்டரில் நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கட் ரோட்லேருந்து ஒரு 200 அடி தூரத்தில் வந்து இந்த லேண்டு வந்து வந்துடுதுங்க. அந்த கட் ரோடு தார் ரோட்லேருந்துமே வந்து பார்த்திங்கன்னா 16 அடி வழிங்க. 16 அடி வழியில் சும்மா ஒரு 200 அடி தூரம் மட்டும் போனோம்னா நம்ம லேண்டு வந்துடுதுங்க. இந்த 2 ஏக்கர் லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறும் இருக்குதுங்க. வாரத்தில் 2 நாள் தண்ணீர் வசதியோடு நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கிடச்சிருக்குது. அருமையான ஒரு லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் ஏக்கர் வந்து 25 லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு விவசாய நிலத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.